வணக்கம் Astro_Tech நேயர்களே, நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறது ஆறு எட்டு பாவகத்துல இருக்கக்கூடிய ஒரு தொடர்பு. இந்த உதாரண ஜாதகத்துல பார்த்தீங்கன்னா ராசியிலிருந்து லக்கணம்ங்கிறது ஆறாவது இடமா இருக்கும். அதே போல லக்கணத்திலிருந்து ராசி பார்த்தீங்கன்னா எட்டாவது இடமா இருக்கும். ஸோ இந்த ஆறு எட்டு அப்படிங்கிற ஒரு உறவு முறை, ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இந்த ஜாதகருக்கு உள்ள பாதுகாப்பாகவும் அதே நேரத்தில் வெளியில போராட்டம் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பை ஒரு ரெகுலரான விஷயத்துமா பண்ணி விட்டுரும். இதுல ஆறாம் பாவகம் அப்படிங்கிறது ஒரு கடமை, போட்டி, சேவை, மன அழுத்தத்தை குறிக்கக்கூடிய பாவகம். அதே போல எட்டாம் இடம் அப்படிங்கிறது மறைமுக பயம், மாற்றம், கட்டாயமான திருப்பங்கள், எதிர்பாராத திருப்பங்கள், இதை குறிக்கக்கூடிய இடம் எட்டாம் இடம். ஸோ இந்த காம்பினேஷன்ல இருக்கிறது உங்களுக்கு என்ன நடக்குது அப்படிங்கிறது நம்ம பார்க்க போறோம். இங்க சனிதான் இவங்களோட வாழ்க்கையை முக்கியமான புள்ளி. ஸோ இந்த வாழ்க்கை வந்துட்டு இவங்களுக்கு சாதாரணமான வாழ்க்கை கிடையாது. ரொம்ப தோல்விகளையும் தடைகளையும் தாங்கக்கூடிய திறமை மட்டுமே தன் வாழ்க்கையில உயர்வு பெற முடியும். இதுல இன்னொன்னையும் பார்த்தீங்கன்னா ராசியில ராசியில கிட்டத்தட்ட ஒரு ஐந்து கிரகங்கள் சேர்ந்து இருக்கு. இதுவுமே வந்துட்டு என்ன சொல்லுது அப்படின்னா இவங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மன நிலைமை இருக்கணும்னு தோணும். ஆனா வெளியில இருந்து பாத்தீங்கன்னா வாழ்க்கையை நகர்த்தணுமே அப்படிங்கிற ஒரு அழுத்தத்தையும் கொடுக்கும். ஸோ இவங்களுக்கு இது இயல்பா கொடுக்கக்கூடிய அமைப்பு என்னன்னா ஒரு நிலைச்ச ஸ்டாண்டர்டான பொசிஷன் இல்லாம இருக்கிறது தான் இவங்களுடைய வாழ்க்கையினுடைய அமைப்பாகவே இருக்கும். இதுல இவருடைய நட்சத்திரம் சந்திரன் இருக்கக்கூடிய இடம் அப்படிங்கிறது பாதுகாப்பு, வசதி, எதையும் இருக்கிறது இழந்துடக்கூடாதுங்கிற பயத்துல இருக்குது. ஸோ பயம், பிடிப்பு அப்படிங்கிறது ஒரு மன அழுத்தத்தை இந்த ஜாதகருக்கு இயல்பாகவே கொடுத்துரும். இதுல பாதக அதிபதி இதுல பாதக அதிபதி லக்னத்துக்கு பதினிரெண்டாவது அதிபதியா இருப்பாங்க பாதக அதிபதி இந்த லக்னத்துக்கு. ஸோ அதுபடி பார்த்தோம்னா இதுக்கு பதினோராம் பாவம்னா சூரியன் தான் பாதக அதிபதி. சூரியன் ராசியில சேர்ந்து இருக்கிறது. இது இவங்களுக்கு வந்துட்டு ஒரு தவறான கூட்டத்தையோ அல்லது தவறான ஆலோசனையோ கிடைச்சதுன்னா இவங்களோட வாழ்க்கையை ரொம்ப சரிஞ்சிடும். அந்த மாதிரியான சந்தர்ப்பங்களையும் இவங்க பார்த்துருப்பாங்க. ஸோ எனக்கு இந்த பாதுகாப்பு சரியானதானா, நான் உண்மையிலேயே கரெக்டான பாதையில தான் நான் இருக்கேனா அப்படிங்கிற கன்ஃபியூஷன் இவங்க அடிக்கடி எதிர்பார்க்கக்கூடிய சந்தர்ப்பங்களும் இருக்கும். ஸோ இவங்க பிறந்த ஊரு விட்டு வெளியில இருக்கும்போது கொஞ்சம் சப்போர்ட்டா இருக்கலாம். ஸோ இந்த ஜாதகர் இயல்பிலேயே தன் வீட்டை விட்டு வெளியில தான் இருக்கிறாரு, வெளிநாட்டுல இருக்கிறாரு. ஸோ அந்த வகையில இவருக்கு கொஞ்சம் பிரச்சனைகள் இல்லை. ஆரம்ப கால வாழ்க்கையில படிப்புல பாத்தீங்கன்னா ரொம்ப சிரமம் தான், ஸ்ட்ரகிள் பட்டு தான் போராடி தான் படிச்சு முடிச்சுட்டு ஓரளவுக்கு நல்லபடியா வந்திருக்கிறாரு. சொந்தமான குரு தன்னோட சுய இடத்துலயே இருப்பதுனால படிப்பு ஓரளவுக்கு தடை பண்ணல. அதே போல குடும்ப பின்னணியும் ஓரளவுக்கு சிரமம் இல்லாம பார்த்து விட்டுருச்சு. ஸோ இதுல இப்ப நம்ம பார்க்கக்கூடியது ராசியில இருக்கக்கூடிய ஐந்து கிரகங்கள். இந்த ராசியில ஐந்து கிரகங்கள் இருக்கிறதுங்கிறது ஒரு சாதாரணமான அமைப்பே கிடையாது. இது வந்து ஒரு ஹெவி லோடு இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை கொடுக்குது. ஸோ ரிஷபராசி அப்படிங்கிறதே பார்த்தீங்கன்னா ஒரு பாதுகாப்பு, வசதி இருக்கிறத காப்பாற்றிக்கணுமே அப்படிங்கிற தன்மை உள்ளது. சேஞ்சஸ், மாற்றங்களை விரும்பாத ஒரு ராசியா அமைப்பு. அங்க வந்துட்டு இந்த ஐந்து கிரகங்கள் இருப்பது அப்படிங்கிறது மனம் வந்துட்டு வசதி, பாதுகாப்பு மேல ரொம்ப ஆசையா இருக்கும். எதையாவது இழந்துட்டோம்னா பயம் அதிகமா இருக்கும். இழந்துட்டோம்னா பயம் அதிகமான அந்த எண்ணங்கள் வந்துகிட்டே இருக்கும். இதனோட சுக்கிரனும் இருக்கிறதுங்கிறது ஆசை, இன்பம், அழகு, மச்சி இதையெல்லாம் கொடுக்கக்கூடிய இடமா இருக்கு. ஸோ இவங்களுக்கு கலையில கொஞ்சம் ஆர்வம் இருக்கலாம், வாழ்க்கை வந்துட்டு ஸ்மூத்தா இருக்கணும் அப்படிங்கிற ஆசையும் இருக்கும். ஆனா இந்த எட்டு ஆறு அப்படிங்கிற இந்த புள்ளியில சுக்கிரன் இவங்களுக்கு இன்பத்தை கொடுக்காம அதன் மூலமா பிரச்சனைகளையும் சங்கடங்களையும் கொடுக்கக்கூடிய வாய்ப்பையும் கொடுக்குது. அதே போல சூரியன் இந்த இடத்துல இருக்கிறது, சூரியன் ரிஷபத்துல இருக்கிறது, அதுவுமே பார்த்தீங்கன்னா அவங்களுக்கு வந்துட்டு எனக்கு இது வேணும் அப்படிங்கிற ஒரு பிடிவாதத்தை கொடுக்கும். உள்ளுக்குள்ள ஒரு அகங்காரம், நான் மேல வந்துடணுமே அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தையும் இதையும் கொடுக்கும். ஸோ இதை உள்மனம் வெளியில அடையாளம் ரெண்டுமே புண்ணாகி அதுல ஏதாவது ஈகோ ஹர்ட் ஆச்சுன்னா, காயப்பட்டுச்சுன்னா உடனே மனசு வெயிட் ஆகி ஸ்ட்ரெஸ் ஆயிடும், மன அழுத்தம் கொடுத்துவிடும். இங்க புதன் புதனுமே இங்க இருக்கு. ஸோ இது வந்துட்டு ரொம்ப அதிகப்படியான எண்ண ஓட்டங்களை கொடுத்து அது மூலமா காரியங்களை செயல்படுத்துவதற்கான தாமதத்தை உண்டாக்கிவிட்டுரும். அதே மாதிரி செவ்வாயும் கூடவே இருப்பது, செவ்வாய் இருக்கிறது இந்த இடத்துல இருக்கிறதுங்கிறது கோபம் உடனே எல்லாம் வெளியில வராது. கோபம் கொஞ்சம் கொஞ்சமா சேர்ந்து ஒரு நாள் டமால்னு வெடிச்சு அது மூலமா பெரிய பாதிப்புகளை உண்டாகும். ஸோ இந்த ஐந்து கிரகங்கள் சொல்வது மனம், ஆசை, அகங்காரம், செயல், அறிவு எல்லாமே பாதுகாப்பு, வசதி, வசதி இழந்து விடக்கூடாது அப்படிங்கிற ஒரே புள்ளியில மாட்டிட்டு நிற்கிது. அப்ப இங்க மாற்றம் வரும்போதுதான் உங்களுக்கு வாழ்க்கை ரொம்ப கஷ்டமாயிடும். இங்கதான் உங்களுக்கு ட்ரிக்கர் பாயிண்டே ஆயிடும். இதுல நாம இப்ப பார்க்க போறது ராகு கேது ஆக்சிஸ். இந்த ராகு கேது புள்ளியை பார்த்தீங்கன்னு லக்னத்துக்கு பன்னெண்டுல ராகு, அதே மாதிரி லக்னத்துக்கு ஆறுல சனியோட கேது. இது எல்லாமே சரியா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு பயம், ஒரு பர்ஃபெக்ஷன் இருக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்பை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது அது வந்துட்டு ஒரு திருப்தியின்மையை, ஒரு அழுத்தத்தை கொடுத்துரும். அதே மாதிரி கேது மீனத்துல இருக்கக்கூடிய கேது ரியாலிட்டி நடைமுறை வாழ்க்கையிலிருந்து தப்பிக்கணும், இந்த பிரச்சனையை நீங்க தப்பிக்க தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற ஒரு சூழலை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அந்த அடிப்படையில தான் அவரே இப்ப வெளிநாட்டுல இருக்கிறாரு. தன்னுடைய பிறப்பிடத்தை விட்டுட்டு வெளிநாட்டுல இருக்கிறதுக்கு காரணமும் கூட இந்த கேதுவனுடைய வேலைதான். ஸோ இந்த கேதுவும் சனியும் சேர்ந்து என்ன பண்ணுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா உலகத்தை முழுமையா புரிஞ்சுக்கணும். ஏன்னா இத்தனை கிரகம் ராசியிலேயே இருக்கிறதுனால உலகத்தை பத்தியான புரிதலை வேணும் அப்படிங்கிற தேடலை கொடுக்குது. அதே நேரத்துல கேது இந்த அர்த்தத்தை எல்லாம் விட்டுட்டு தப்பிச்சு போகணும் அப்படிங்கிற எண்ணத்தையும் கொடுக்கக்கூடிய அமைப்புல இருக்கு. ஸோ இவங்களுக்கு நாம தனிப்பட்ட முறையில நாம வேலை, குடும்ப, குடும்பத்தை நிலைச்சிருக்கணும் அப்படிங்கிறதுக்கு மனசு ஒத்துக்க வைக்கிறதுக்கு என்ன பண்ணணும் அப்படிங்கிறத தனிப்பட்ட முறையில சொல்லியிருக்கோம். அதை நாம பொது வழியில சொல்ல முடியாது. ஸோ இந்த அமைப்பு, இந்த லக்கணத்துக்கு ஆறுல சனி கேது, லக்கணத்துக்கு ஆறுல சனி கேது இருக்கிறத மட்டும் நம்ம கூட ஒரு கிளான்ஸ் பார்ப்போம். இது எந்த எந்த மாதிரியான வேலைகளை பண்ணும், லக்கணத்துக்கு ஆறுல சனி கேது இருக்கிறது அப்படிங்கிறது என்ன பண்ணும் அப்படிங்கிறத பார்ப்போம். லக்கணத்துக்கு ஆறுல ஆறாம் பாவம் அப்படிங்கிறது உழைப்பு, போராட்டம், கடமை. நம்ம முன்னால ஒரு வீடியோலயே சொல்லியிருக்கோம். ஆறாம் பாவம் அப்படிங்கிறது நம்ம வெளிப்படுத்தக்கூடியது, நம்மளுடைய படைப்பை நம்ம வெளியில கொடுக்கும் போது அதன் மூலம் வரக்கூடிய எதிர்ப்புகள், தாக்கங்கள், விமர்சனங்கள், நம்ம கடமை, பொறுப்பு, சேவை, இதையெல்லாம் சொல்லக்கூடிய இடம் தான் ஆறாம் பாவகம். அந்த ஆறாம் பாவத்துல சனியும் கேதுவும் இருக்கிறது அப்படிங்கிறது ரொம்ப கடமை உணர்வா இருக்கும். ஸோ இவங்க ரொம்ப நேரம் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. நம்ம சாதாரணமாக உழைக்கக்கூடிய டைமை விட ஜாஸ்தியா ரொம்ப நேரம் உழைக்கக்கூடியவங்களா இருப்பாங்க. ஆனாலுமே இவங்களுக்கு கால தாமதங்கள் தான் வரும், ஆனா வெற்றி கிடைக்கும். எஸ்கேப்பும் ஆக மாட்டாங்க, ஃபேஸ் பண்ணியே ஆகணுங்கிற கட்டாயம் இருக்கும். ஸோ இந்த சனி ஆறுல இருக்கிறதுங்கிறது ஒர்க் ப்ரெஷரை கொடுத்துக்கிட்டே இருக்கும். அது கூடவே ஆறாம் பாவத்துல கேது இருக்கிறது அப்படிங்கிறதுக்கு நம்ம என்னதான் எஃபோர்ட் போட்டாலுமே எஃபோர்ட் போட்டாலுமே அதுல ஒரு ஒரு அட்டாச்மெண்ட் இருக்காது. ஏன்டா இந்த வேலையெல்லாம் செய்யறோம், நான் ஏன்டா இவ்வளவு கஷ்டப்படுறேன், இது எதுக்கு பிரயோஜனம் இல்லாத வாழ்க்கை அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்பை இந்த சனி கேது ஆறாம் பாவத்துல இருக்கக்கூடிய சனி கேது கொடுத்துரும். அதன் மூலமா என்ன ஆகும்னா இயந்திரத்தனமான வேலை செய்யக்கூடிய தன்மையை கொடுத்துரும். ஏதோ காலையில எந்திரிக்கிறோம், இந்த வேலையை பார்க்கறோம் அப்படிங்கிற மிஷின் மாதிரி வேலை செய்யக்கூடிய ஒரு அமைப்பை தான் கொடுக்கும். ஒரு இன்வால்மெண்டோட செய்யக்கூடிய அமைப்புகளை மனநிலையை கொடுக்காது. ஸோ முயற்சி அப்படிங்கிறது விருப்பத்தோட இருக்கக்கூடிய அமைப்பை இந்த சனி கேது ஆறாம் பாவத்தில் இருக்கிறது கொடுக்காது. எஃபோர்ட் போடும், ஆனா அந்த எஃபோர்ட்டை தப்பிக்கிறதுக்கும் மனசு இருக்காது. அதே நேரத்துல மனசு இன்வால்மெண்டோட செய்யறதுக்கும் விரும்பாது. ஸோ இங்க கடமைங்கிறது ஒரு கட்டாயமானதாகவும் வலி மிகுந்ததாகவும் சுமையாகவும் மாறிவிடும். ஸோ இந்த இடத்துல இருக்க வேலை அப்படிங்கிறது ஒரு விருப்பமானதாகவோ அல்லது பேஷனாகவோ இருக்கிறது. அது ஒரு ரெக்வஸ்டாகவும் ஒரு டியூட்டி ரெஸ்பான்சிபிலிட்டிஸ்க்காக செய்யறதா இருப்பாங்க. ஸோ இந்த சனி கேது ராகு லக்கணத்துக்கு ஆறுல இருக்கு அப்படின்னா அவங்க ரொம்ப கடினமா உழைப்பாங்க, போராடுவாங்க. ஆனா அவங்களுக்கு அதுக்கு உண்டான அப்ரிசியேஷன் கிடைக்காது. எனக்கு இதெல்லாம் வேண்டாம்டா, என்னை விட்டா போதுண்டா அப்படிங்கிற மாதிரியான வாழ்க்கை அமைப்பை கொடுக்கும்.
ஸோ இதுதான் உழைப்பு உங்களுக்கு தவிர்க்கக்கூடியதாக இல்லை. உழைப்புல ஆசை மட்டும்தான், ஆசை இல்லை, கடமை மட்டும்தான் இருக்கு. ஸோ இவங்களுக்கு நாம சொல்லக்கூடிய கைட்லைன்ஸா இதை மட்டும் நான் வெளிப்படையா சொல்றேன். ஸோ எஃபோர்ட்டை வந்துட்டு ஸ்டாப் பண்ண வேண்டாம். அதே மாதிரி அதுல வந்துட்டு எமோஷனலா எடுத்துக்க வேண்டாம். நம்ம போடுற முயற்சிக்கு ரிப்ளை வருதா இல்லையா அப்படிங்கிறத எமோஷனலா பார்க்க வேண்டாம். நம்மளுடைய ருட்டீன் லைஃப்பை வந்துட்டு டிசிப்ளினா செஞ்சிட்டு இருக்காங்க. செஞ்சிட்டு இருக்கிற வரைக்கும் சிறப்பு சிறப்பு. ஆனால் அதுக்கப்புறம் வரக்கூடிய அழுத்தங்களை, உடல் ரீதியான அழுத்தங்களையும் கொஞ்சம் கவனத்துல வச்சுக்கணும். அந்த உடல் ரீதியான அழுத்தங்களை அல்லது உடல் ரீதியான மருத்துவ சிகிச்சைகளை கொஞ்சம் கவனம் வச்சுக்கிட்டாங்கன்னா இவங்க கொஞ்சம் நல்லபடியா இருக்கும். ஸோ வேலை எனக்கு இன்பமா இல்லை, நான் செய்யக்கூடிய வேலைக்கு உண்டான பலன்கள் கிடைக்கல அப்படிங்கிறது தான் எங்களுடைய வாழ்க்கையினுடைய முக்கிய ஓட்டமாக இருக்கும். இங்க சனி கேது இதே எட்ட எட்டாம் பாவமாகவும் இருக்கும்போது, ஏன்னா சனி கேது இந்த அமைப்புங்கிறது எட்டையும் அஃபெக்ட் பண்ணும். ஸோ எட்டாம் பாவம் அப்படிங்கிறத பண்ணும்போது அந்த தத்துவத்தை ஏத்துக்கிட்ட கூட்டம், சாரி இந்த எட்டாம் பாவகம் அப்படிங்கிறது அது எங்க இருந்தாலுமே செய்யக்கூடிய அமைப்பாக தான் இருக்கும். இது எட்டாம் பாவத்துல எப்படி ரிஃப்ளெக்ட் ஆகும் அப்படின்னா, ஆறாம் பாவத்துல போடுற எஃபோர்ட் எட்டாம் பாவத்துல ஒரு மாற்றத்தை கொடுக்கும், எதிர்பாராத மாற்றங்கள், இழப்புகளை கொடுக்கும். அதே மாதிரி ஆறாம் பாவத்துல சனிக்கேது ஆறாம் பாவமாக இருந்து செய்யக்கூடிய போராட்டம் அப்படிங்கிறது எட்டாம் பாவத்துல முடக்கத்தை கொடுத்துரும், தொழில சில டவுன்ஸ் கொடுத்துரும். அதே மாதிரி இங்க லக்கணத்துக்கு ஆறுல இருக்கிறது, லக்கணத்துக்கு ஆறுல சனிக்கேது கடமையா பார்க்கறது, ராசிக்கு எட்டாம் இடத்துல சனிக்கேதுவா இருக்கும்போது அது ஒரு பொறுப்பின்மைய விரக்தியை கொடுத்துவிடும். இதே போல லக்கணத்துக்கு ஆறுல சனிக்கேது அப்படிங்கிறது நோய் எதிர்ப்பு சக்தியா இருக்கிறது அமைப்பு கொடுக்கக்கூடியது. இதுவே எட்டுக்கு போகும்போது அதுல வந்துட்டு நாம கவனம் செலுத்தாம, மருத்துவ சிகிச்சை சரியா எடுத்துக்காம, சரியான போதுமான ஓய்வு, உறக்கம் இதை தவிர்ப்பதனால வரக்கூடிய உடல் உபாதைகளை கொடுக்கும். ஸோ இந்த ஆறு எட்டு அப்படிங்கிற காம்பினேஷனை இந்த ஜாதக இந்த ஜாதகத்துக்கு என்ன பண்ணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, வாழ்க்கையில உழைப்புங்கிறதுக்கு எளிதாக ஈஸியா பணம் கிடைக்காது. அது வந்துட்டு திடீர்னு பண இழப்பாகவும், சோதனையாகவும், மன விரக்தியாகவும், தாமதம், இந்த மாதிரியான எல்லாத்தையும் கொடுத்துட்டு தான் கடைசியா தான் பலனை பார்க்கணும். இது ரொம்ப நாள் ஆகும். ஸோ இதுல இருந்து தப்பிக்கணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம அவங்களுக்கு தனிப்பட்ட முறையில நாம கொடுத்துருக்கோம், சில சில வாய்ப்புகளையும் கொடுத்துருக்கோம், கைட்லைன்ஸையும் கொடுத்துருக்கோம். இப்போ நம்ம குறிப்பாக பார்த்துக்க வேண்டியது இந்த சனி கேது சேர்க்கை எட்டுல இல்லை ஆறுல இருக்கும்போது அது என்ன பண்ணுது அப்படிங்கிறத மட்டும் நம்ம பார்த்துக்கலாம். ஸோ ஜாதகர் எப்பயுமே வந்துட்டு உழைப்பு எஃபோர்ட்டுக்காக போராடுவாங்க. அதே முயற்சி எட்டாம் பாவத்தை அந்த ரிஃப்ளெக்ஷனாக தோணும். அதனால வேலை, கடமை, போராட்டம் இதுல எல்லாம் வந்துட்டு ஒவ்வொரு தடவையும் போடும்போது அது வந்துட்டு ஒரு லூப்பாக தான் போயிட்டு இருக்கும். இந்த லூப்பு இப்படியே தான் சுத்திக்கிட்டே இருக்கும். ஸோ அதனால திடீர் மாற்றங்கள், திடீர் இழப்புகள், மன அழுத்தம், பயம், எல்லாம் என் கட்டுப்பாட்டை மீறி போயிட்டு இருக்கு அப்படிங்கிற உணர்வுகளை அப்பப்ப தூண்டியும் விடும். அதை நம்ம உணரவும் முடியும், இந்த ஜாதகரால உணர முடியும். இதை மேல வலுப்படுத்துற மாதிரி என்ன இருக்குன்னா, இதுக்கு எட்டாம் பாவத்திலேயே ராசியாக அமைந்து போனது. இது ரொம்பவும் கடினமான ஒரு அமைப்பையும் கொடுத்துருது. அதனால இவங்களோட மனசு முன்னே சொன்ன மாதிரி மனம், ஆசை, செயல், அகங்காரம், சிந்தனை எல்லாமே வந்துட்டு எதை பத்தி இருக்குன்னா இந்த மாற்றங்கள், திடீர் மாற்றங்கள், இழப்புகள், பயம், பாதுகாப்பு பற்றிய பிடிப்பாகவும் இருக்கும். ஸோ இதெல்லாமே ஒரே இடத்துல சிக்கிட்டு இருக்கக்கூடிய இந்த ஜாதக அமைப்பு அப்படிங்கிறது இவர் எவ்வளவுதான் முயற்சி பண்ணாலும் அந்த முயற்சிக்கு உடனடியாக பலன் கிடைக்காது. முதல்ல ஒரு குழப்பத்தை கொடுக்கும், உள்ளார்ந்த மாற்றத்தை வந்த பிறகுதான் அதுக்கு வெற்றி தோல்வியாக மாறும். ஸோ இந்த வாழ்க்கை அப்படிங்கிறது இதற்கு சாதாரணமான வெற்றிக்காக இல்லை, ஆழ்மன கர்ம மாற்றத்தை உருவாக்கி கொள்ளக்கூடிய அமைப்பை கொடுக்குது. ஸோ இந்த உழைப்பு பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற எதிர்பார்ப்போடு செய்யற வரைக்கும் மனசுக்கு வேதனையாக தான் இருக்கும். அதனால இதை வந்துட்டு இது என்னோட கர்ம பயிற்சி அப்படிங்கிற ஒழுங்குல நாம அந்த வாழ்க்கையை பார்க்கும்போது மெதுவான நல்ல ஒரு வாழ்க்கை அவருக்கு கிடைக்கும். ஸோ இவரோட எஃபோர்ட் அப்படிங்கிறது வெற்றிக்காக இல்லை, முதல்ல மாற்றத்தை தான் எடுக்கும். ஸோ இந்த மாற்றத்தை முதல்ல எடுத்துக்கிட்டாங்கன்னா உங்களுக்கு நல்லா இருக்கும். இப்ப இந்த ராசி இப்படி பார்க்கணும், ராசிக்கு மூன்றாம் பாவம், மூன்றாம் பாவம் முயற்சி ஸ்தானங்கிற மனம், இந்த மனமே தான் மீண்டும் அங்கே தான் போய் ஜாம் ஆகுது. ஸோ இது ஒரு லூப்பை உண்டாக்கி விட்டது. ராசி முயற்சி மீண்டும் ராசி அப்படிங்கிற இந்த அமைப்பை கொண்டாந்து விட்டது. ராசி ரிஷபராசி, ரிஷபராசி மூன்றாம் இடம் கடகம், கடகத்தின் அதிபதி சந்திரன். ஸோ சந்திரன் தான் மீண்டும் போய் நிற்கிது. ஸோ இப்போ எப்படியெல்லாம் ஜாதகர் முயற்சி பண்றதோ அந்த முயற்சி வெளியில போகாம அவரோட மனசுக்கு திரும்பி வரும். ஸோ மனப்போராட்டம் அப்படிங்கிறது ரொம்ப ஜாஸ்தியா இருக்கும். ஸோ என்னதான் தைரியமா முயற்சி செயல முயற்சி பண்ணாலுமே கூட அது மீண்டும் எங்க போய் நிற்கும், மனசுலயே தான் போய் நிற்கும். ஸோ நிறைய முயற்சி பண்ணுவது டயர்ட் அதிகமாக வேலை செய்யக்கூடியவராக இருப்பாரு. முடிவு எடுக்கிறதுக்கு டைம் எடுத்துக்கும். நான் சரியா செய்யறேனாங்கிற சந்தேகம் அப்பப்ப அடிக்கடி வந்து போகும். செயல் முடிந்த பிறகும் மன அழுத்தமும் கொடுக்கும், மன அழுத்தத்தையும் கொடுக்கும். நான்காம் பாவம் சூரியன், சூரியனும் மீண்டும் திரும்ப எங்க போய் நிற்கிது, ராசியிலே தான் நிற்கிது. ஸோ இதனால இந்த லூப் மீண்டும் மீண்டும் அப்படியே தான் போயிட்டு இருக்கு. இதுல வந்து வெளியில வரணும் அப்படின்னா அதுக்கு சில வழிமுறைகள் இருக்கு. எதை செய்யணும், எதை செய்யக்கூடாது, எப்படி சொல்லணும், எப்படி பேசக்கூடாது அப்படிங்கிற வழிமுறை இருக்கு. அந்த வழிமுறை மூலமாக நம்ம எளிதாக இந்த வாழ்க்கையில வந்து தப்பிச்சுக்க முடியும். இதுல ரொம்ப ஒரு ஸ்பெஷாலிட்டி அப்படிங்கிறது பன்னெண்டுல இருக்கக்கூடிய ராகு. இந்த பன்னெண்டுல இருக்கக்கூடிய ராகு மூன்றாம் பாவ முயற்சி சந்திர ராசி தானே சுயமா போட்டு திருப்பி திருப்பி இந்த எஃபோர்ட்டு லூப்பில் இருக்கக்கூடியதை இந்த ஆறுல இருக்கக்கூடிய சனி கேது எட்டாம் பாவ அனுபவம் இது எல்லாத்தையுமே சேர்த்து ஜாதகர் உள்ளுக்குள்ளேயே சிக்கிட்டாரு. இப்ப இந்த பன்னெண்டாம் பாவத்தில் இருக்கக்கூடிய ராகு என்ன பண்றாரு, அதுல இருந்து வெளியில வா அப்படிங்கக்கூடிய புஷ்ஷப்ப கொடுக்கிறாரு. இந்த பன்னெண்டாம் பாவத்தை தொடங்கும்போது இந்த பன்னெண்டாம் பாவத்தை தொடும்போது. எப்ப ஜாதகர் பன்னெண்டாம் பாவத்தை தொடுவார், எப்ப அவர் நாலாம் பாவத்தை தொடுறாரு? இப்போது ஜாதகர் நான்காம் பாவகத்தை தேடுகிறார். மன நிம்மதியை தேடும் பொழுது எட்டாம் பாவகம் அல்லது பன்னிரெண்டாம் பாவகம் வேலை செய்யும். எட்டாம் பாவகம் ஆல்ரெடி அவருக்கு ராசியா இருந்தவங்க அங்கிருந்து பன்னெண்டாம் பாவகம், எட்டாம் பாவகம் அவருக்கு ராசியா இருந்தவங்க அங்கிருந்து பன்னெண்டாம் பாவகம் அங்க போய் முடிஞ்சிடும். ஸோ இதுதான் இதனுடைய இயல்பாகவே இருக்குது. ஸோ அந்த பன்னெண்டாம் இடத்துக்கு போகும்போது அதுல இருந்து எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறது, வெளி வெளிநாடுகள் போறது, ஆன்மீக தொடர்பு கொடுக்கறது, இது எல்லாமே கொடுக்கறது பன்னெண்டாம் பாவம். அங்க இருக்கிற ராகு தான் இவர் வந்துட்டு உயிரை காப்பாத்தி அவரை வெளிநாட்டுக்கு அனுப்பி விட்டாங்கன்னா கூட தேடி விட்டுருக்கு, காப்பாத்தி விட்டுருக்கு. ஸோ இந்த பன்னெண்டாம் பாவத்தை ராகு என்ன பண்ணுவாருன்னு பார்த்தீங்கன்னா, உடல் ரீதியா உடல் ரீதியான முதல்ல எஸ்கேப் ஆகணும் அப்படிங்கிறத பார்ப்பாங்க. அதே மாதிரி மென்டலா இதுல குடும்ப இந்த இது இந்த சிக்கல்ல இருந்து வெளியில வரணும்னு பார்ப்பாங்க. ரிட்டன் லைஃப்ல இருந்து வெளியில வரணும்னு ஆசைப்படுறது. ஸோ ஸோ இதனால என்ன ஆகும் அப்படின்னு பார்த்தோம்னா, வெளிநாட்டு வேலைகள், இது இரவு நேரத்தில் கண் முழிச்சு வேலை பார்க்குற மாதிரியான வேலைகளை செய்வார். ஸோ இதுதான் இந்த ராகு பன்னெண்டுல இருக்கும்போது செய்யக்கூடிய செயல்பாடுகள். ராகு இருக்கக்கூடியதும் முதல் புதனுடைய இது. ஸோ இவங்களுக்கு நரம்பு சம்பந்தமான சில பிரச்சனைகள், ஒரு அறுவை சிகிச்சை நடந்திருக்கிறதுக்கான வாய்ப்புகளை கொடுத்துருக்கும் இந்த ராகு இங்க இருக்கிறதுனால. ஸோ இதுதான் இந்த ஜாதகத்தினுடைய அடிப்படையில் இருக்கக்கூடிய தன்மை. இந்த லக்கணத்துக்கு ஆறு எட்டுல ஆறு எட்டு தொடர்புல சனிக்கேது அமைப்புங்கிறதே இந்த மாதிரியான ஒரு வாய்ப்பை உருவாக்கி கொடுத்துரும். இதை பற்றி மீண்டும் விளக்கமான பதிவுகளை நாம் அடுத்த ஒரு பதிவுகளில் பார்க்கலாம்.